ஏசி ஆபீஸ்ல உட்கார்ந்துகிட்டு ஆட்சி இருக்குன்ற அந்த ஒரு ஆணவத்துல இருக்கிற மொத்தமொத்த அரசியல்வாதிகளுக்கும் முதல் கண் வணக்கம். ரெண்டாவது, காவி ட்ரெஸ்ஸ மாட்டிக்கிட்டு போலீஸ்ன்ற பேர்ல ஏழை மக்களை அடிச்சு நொறுக்கிற கோழைத்தனமான போலீஸுக்கு ரெண்டாவது வணக்கம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராப்ளம் ஒரு ப்ராஜெக்ட். இதை நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை தூக்கி ஜெயில போட்டுருவோம். அவனுக்கு என்ன தகுதி இருக்கு மக்களை வந்து மிரட்டுறதுக்கு? ஐஏஎஸ் எல்லாம் எதுக்கியா படிச்சீங்க நீங்க? ஏழை நீ செத்தா சாவு, எனக்கு என்ன? தமிழகம் அடிமை நாடு, அவ்வளவுதான். தயவுசெய்து சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னா சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்காதீங்க. இவங்க நிலத்தையும் கொடுப்பாங்களா, இவங்க சாவும் அடிப்பீங்க, ஆனா கேள்வி கேட்க கூடாது. கேள்வி கேட்டா அடிப்பீங்க. ONGC யா இருக்கட்டும், எந்த நிறுவனமா இருக்கட்டும், ஓகே, அது கெயில் பைப்லைனா இருக்கலாம், இல்ல எந்த விதமான நிறுவனங்களா இருக்கட்டும், ஒரு ஊருக்குள்ள வரும் பொழுது ஒண்ணும் இல்ல, இந்த மின் கம்பம் இருக்கு இல்லையா, எலக்ட்ரிசிட்டி போடுறதுக்காக போடுற அந்த மின் கோபுரங்கள்ல இருந்து எல்லா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸும் வந்து முதல்ல மக்களை மிரட்ட வேண்டியது, மக்களை ஏமாத்த வேண்டியது. இந்த ரெண்டு விஷயம் கவர்மெண்ட் பண்ணுது அருமையா, புரியுதுங்களா? மிரட்டுறது எப்படின்னா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராப்ளம் ப்ராஜெக்ட், இதை நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை தூக்கி ஜெயில போட்டுருவோம். அதுவும் யாரு, இவங்க வந்து டைரக்டா மிரட்டுறதுனா கூட பரவாயில்ல, அதாவது ஒரு பிரைவேட் கம்பெனி தான் எடுத்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணுதுன்னா அந்த பிரைவேட் கம்பெனி ஒரு கான்ட்ராக்டர்ஸை வந்து ஹையர் பண்றான். அந்த கான்ட்ராக்டருக்கு என்ன தெரியும், அவனுக்கு என்ன தகுதி இருக்கு மக்களை வந்து மிரட்டுறதுக்கு? அவன் வந்து ஊர் மக்களை மிரட்டுறான், படிக்காத மக்கள். நம்ம இங்க உட்கார்ந்துகிட்டு என்ன வேணா பேசுறோம். நம்ம இங்க இருக்கிற ஊர்ல இருக்கவங்களுக்கே வந்து சியூடோ இன்டலெக்சுவல்னு சொல்லுவேன், அறிவு ஜீவிகள் நினைப்பு. அவங்களுக்கு விஷயமே தெரியாம உட்காந்துக்கிறாங்க நிறைய பேர். படிக்காத மக்கள் கிட்ட போயிட்டு இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்டை நீ எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா உன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தூக்கி ஜெயில போடுவேன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? பயந்து போய் உட்காந்துக்கிறாங்க, ஐயோ நம்ம எதுவுமே கேள்வி கேட்க கூடாதுன்னு. அவங்க வாழ்வாதாரத்தை, அவங்களோட இதுவை, வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு கவர்மெண்ட், அதாவது ஏசி ஆபீஸ்ல உட்கார்ந்துகிட்டு ஆட்சி இருக்குன்ற அந்த ஒரு ஆணவத்துல இருக்கிற மொத்தமொத்த அரசியல்வாதிகளுக்கும் முதல் கண் வணக்கம். ரெண்டாவது, காவி ட்ரெஸ்ஸ மாட்டிக்கிட்டு போலீஸ்ன்ற பேர்ல ஏழை மக்களை அடிச்சு நொறுக்கிற கோழைத்தனமான போலீஸுக்கு ரெண்டாவது வணக்கம். உங்க ரெண்டு பேருக்கும் சொல்றது. மூணாவது, பியூரோகிராட்ஸ். ஐஏஎஸ் எல்லாம் எதுக்கியா படிச்சீங்க நீங்க? ஒரு கலெக்டரா இருக்கிறதுக்கு என்ன துப்பு இருக்கு அந்த மனுஷனுக்குன்னு தெரியல எனக்கு. விஷயம் நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்குன்னா அடுத்த நிமிஷம் அங்க வந்து நிக்க வேணாம். அதான ஒரு கலெக்டரோட வேலை. இந்த மக்கள் என்ன கேட்டாங்க, வாங்க நீ கலெக்டர் வந்து எங்களுக்கு வந்து சொல்லட்டும், நாங்க உடனே கிளம்பி போறோம்ன்றாங்க. காத்தால இருந்து உட்கார்ந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல ONGCக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் போடுறாங்கன்னா அவேர்னஸ் ஒண்ணு நடத்தணும். இருக்கிற பகுதி மக்கள் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தவறு நடந்ததுன்னா என்ன ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணும், என்ன புரோட்டோகால், இதெல்லாம் சொல்லி தரணும். ஏதாவது பண்றாங்களான்னு கேட்டா சத்தியமா எதுவுமே பண்றது கிடையாது இந்த நிறுவனங்கள். ஏன்னா ஏழை நீ செத்தா சாவு, எனக்கு என்ன, எனக்கு காசு தான் வேணும்ன்றான். சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துது, ஸ்டேட் கவர்மெண்ட் அசிங்கமா முதுகெலும்பே இல்லாம அதை செயல்படுத்துது, அவ்வளவுதான். தமிழ்நாடு அடமானம் வச்சாச்சு.
அதுதான் இப்ப நடக்குது. இப்போ நம்ம சுதந்திரமா இங்க இல்ல, அடிமையா தான் வாழ்ந்து இருக்கிறோம். தமிழகம் அடிமை நாடு, அவ்வளவுதான். தயவுசெய்து சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னா சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்காதீங்க. இந்த விஷயங்களை முதல்ல கவர்மெண்ட் செய்து நிறுத்தணும். மக்களுக்கு எதிர்த்து செய்யற எந்த விதமான சட்டமா இருந்தாலும் முதல்ல நிறுத்தத்தை கொண்டுட்டு வாங்க. டெலிகிராஃப் ஆக்ட்னு சொல்றான், டெலிகிராஃப் ஆக்ட் பிரகாரம் செய்யறான்றான். டெலிகிராஃப் ஆக்ட் எப்ப எடுத்து வந்தது? எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல பிரிட்டிஷ்காரன் போட்டு போனான். நம்ம மக்களுடைய நிலத்தெல்லாம் புடுங்கிறதுக்கு அவன் எழுதி போன ஆக்டை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்குன்னா வெக்கமா இல்லை நமக்கு? போலீஸ் ஆக்ட் எப்ப வந்தது? எயிட்டீன் சிக்ஸ்டில எயிட் போனது. ஏன் எயிட்டீன் பிப்டி செவன்ல முதல்ல சுதந்திர போர் வந்தது. அதுக்காக ஐயோ இந்த மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்மளுடைய டப்பா டான்ஸ் ஆடுமேன்ட்டு அவன் போலீஸ்னு ஒரு ஃபோர்ஸ் எடுத்து வந்தான். ஒரு சட்டத்தை எழுதுனா அந்த சட்டத்தை தானே இன்னும் பயன்படுத்துறீங்க. நம்மளை அடிமைப்படுத்துறதுக்காக வெள்ளைக்காரன் எழுதி போன சட்டத்தினால தான் இந்த போலீஸ் இன்னும் நம்மளை அடிமைப்படுத்திட்டு இருக்கான். அதை இருந்து மாத்துங்க. முதல்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன். இத்தனை பேர் சாகணும், லட்சக்கணக்கான பேர் சாகணும். அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மின் கம்பங்கள் போடுறாங்க. அது ஒரு தனி ஒரு ரூட். அது அந்த எலக்ட்ரிசிட்டி இந்த இது போடுறது, கோபுரம் போடுறது, காம்பன்சேஷன் தரது கிடையாது யாருக்குமே. யாருக்கு காம்பன்சேஷன் தரா? லோக்கல் கவுன்சிலர்ஸுக்கு, எம்எல்ஏவோட உறவுக்காரங்களுக்கு, எம்பிங்களோட உறவுக்காரங்களுக்கு, அவங்களுக்கு காம்பன்சேஷன் போகுது. ஏமாளிங்களா உட்காந்துக்கிறாங்க, சோப்லாங்களா உட்காந்துக்கிறாங்க. இவங்களுக்கு வரதா காம்பன்சேஷனா கிடையாது. பிச்சை எடுத்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க நிலத்தையும் கொடுப்பாங்களா? இவங்க சாவும் அடிப்பீங்க, ஆனா கேள்வி கேட்க கூடாது. கேள்வி கேட்டா அடிப்பீங்க. கோழைங்களா எல்லாம் செக்ரட்டரி உட்கார்ந்து கோழைங்க, கமிஷனர் ஆபீஸ்ல உட்கார்ந்து கோழைங்க. அவங்க தான் நான் சொல்லுவேன், ஒரு ஒருத்தர கோழைகள். இது சுதந்திர பூமியா? புடிச்சு பத்து பேரை உள்ள வச்சிருக்கீங்க. என்னென்ன பேர் உள்ள வச்சிருக்கீங்க? அவங்க உசுருக்காக போராடிட்டு இருக்காங்க. அவங்க கேள்வி கேட்கறாங்க. ஏங்க என்னுடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்துன்றதுக்காக போராடினவங்களை தூக்கிட்டு போய் குண்ட சட்டத்துல வைக்கிறேன்றீங்க, அந்த சட்டத்துல புள்ள போடுறேன்றீங்க. உங்களெல்லாம் புடிச்சு உள்ள போடணும் முதல்ல. ஒருத்தரையும் கேள்வி கேட்க விடுறது இல்ல. போராட்டம் பண்ண முடியுதா தமிழ்நாட்டுல? சொல்லுங்க. தமிழ்நாட்டுல போராட்டம் பண்ண முடியுதா? சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கா? ஜனநாயகம் ஒண்ணு இருக்கா தமிழ்நாட்டுல? இல்ல. எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் பண்ணக்கூடாதுன்றாங்க. வாழ்க்கைய போராட்டமா போயிட்டு இருக்கீங்க. டெமோக்ரஸின்றதே இல்லாம போயிடுச்சு. ஜனநாயகமே இல்லாம பணநாயகமா உட்கார்ந்துட்டு இருக்கோம். பணநாயகம் யாரு? ஒரு பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷன் மட்டும் போகுது. மீதி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் என்ன பண்றேன்னு நக்கிட்டு போறாங்க. இதுதான் என்னோட இது. ONGC செஞ்ச தவறு மாபெரும் தவறு. பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் உழைக்க வேண்டிய அந்த பைப்புங்க எட்டு வருஷத்துல உடையுதுன்னா இது அவங்க தரமா? இத பத்தி பேசுறதுக்கு வக்கில்ல அவங்களுக்கு. பிரஸ் மீட் வச்சாங்களே, என்னத்த சொன்னாங்க? இன்ஃபர்மேஷன் சொன்னது ஒட்டு மொத்தமா பொய். அந்த கிராமத்துல ஒரு பெண்மணிக்கு எரிஞ்சு போச்சு. ONGC பைப் லைன் பக்கத்துல வந்து எரிஞ்சு போச்சு. அந்த அம்மா பேர் என்னமா? ஜெயலட்சுமின்னு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த சம்பவம் நடந்தது பல மாசங்களுக்கு முன்னாடி ஆச்சு. ஆனா காசு கொடுத்து மழுப்பியாச்சு, அவங்கள மிரட்டி வாய மூட வச்சாச்சு. இது தெரியுமா இந்த விஷயம்? தெரியாதுல்ல. இவனுக்கு என்ன வேணா அட்டகாசம் பண்ணுவானுங்க, என்ன வேணா மக்களை ஏமாத்துவாங்க, சாவடிப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து சும்மா இருக்கணும். கேள்வி கேட்டா குண்ட சட்டத்தை தூக்கி உள்ள போடுவீங்க. போடுங்க, செடிஷனை தூக்கி போடுங்க.
ONGC clean up பண்ணுங்க. முதல் கோரிக்கை, அந்த பத்து பேர் வெளில வரணும். அந்த பத்து பேருக்கு ஜாமீன்ல விட்டு அவங்க கேஸ் ஸ்குவாஷ் பண்ணி முதல்ல அவங்க வெளில வரணும். அது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, ONGC பண்ண தப்ப ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டு முதல்ல கிளீன் அப் ஆன ஆக்டிவிட்டிஸ பண்ணணும். ஏன்னா மழை பெய்ய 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 இந்த எல்லா கசிவும் எல்லா கிராமங்களுக்கும் மற்ற கிராமங்களுக்கும் பரவிட்டே இருக்கு. இத புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஐன்ஸ்டைனோ இல்ல பெரிய ராக்கெட் சயின்டிஸ்டாவோ இருக்கணுன்ற அவசியமே இல்ல. வெள்ள கசிவு வந்தாச்சு, மழை பெய்யுது, மத்த இடத்துக்கு போகுது, தடுங்க என்ன தடுக்கிறதுக்கு முடியலன்னா அப்புறம் என்னத்துக்கா நீங்களா வேலையில இருக்கீங்க? தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன பண்ணுது? இழுத்து மூடுங்க முதல்ல அதை. இன்ன வரைக்கும் ஒரு அபிஷியல் அங்க வரல சார், தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல இருந்து. தயவு செய்து ஊடக நண்பர்கள் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், அவங்கள போய் கேள்வி கேளுங்க. என்னத்தையா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேளுங்க. சோறு தானே சாப்பிடுறீங்கன்னு கேளுங்க. இவங்கெல்லாம் சாவுறாங்க, நீங்க என்ன பண்றீங்க? போயிட்டு முதல்ல அந்த கண்டைன் பண்ண வேண்டிய வேலை அவங்க பண்ண வேண்டியது அவங்களோட அவசியம் இல்ல. ஓஎன்ஜிசியோட ஸ்ட்ராட்டஜி என்ன? லீக்கேஜ் ஆச்சுன்னா உடனே என்ன கண்டாமினேஷனோட எஃபெக்ட்ஸ் என்ன பண்ணும்? ஒயிட் பேப்பர் என்ன? ஒரு விஷயமும் இல்ல, ஒரு வேலை பண்றது கிடையாது. ஆனா நம்ம கேள்வி கேட்க கூடாது.
ONGC கிணறுனால இந்த தண்ணி கெட்டு போயிருக்குங்கிறது தெளிவா சயின்டிஃபிக்கா ப்ரூவ் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் வந்து மழை பெய்யல, தண்ணி பெய்யல அப்படி இப்படின்னு நிறைய கதை பொருளே கிளப்பியிருக்காங்க. இப்போ சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆனதுனால இதுக்கு அவங்க பதில் கொடுத்தாங்கன்னா ஒரு பத்து நாள் பார்த்து கண்டிப்பா அந்த ஊர் மக்கள், இளைஞர் அண்ட் பல்வேறு மக்கள் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள மொபிலைஸ் பண்ணி பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போறோம் கிரிமினல் ப்ராசிக்யூஷனுக்கு. இந்த பிரைவேட் கம்ப்ளைண்டோட ரைட்டை ரிவோக் பண்ண போறோம். ஹைகோர்ட் பத்தி பேசல. லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஒரு ஒரு ONGC ஒஃபிஷியலையும் தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஒஃபிஷியலையும் கலெக்டரையும் நிக்க வைக்க போறோம். கண்டிப்பா கோர்ட்ஸ் இதை அக்செப்ட் பண்ணுது. நாங்க பிரைவேட் கம்ப்ளைண்ட் நிறைய கேசஸ்ல போட்டிருக்கோம், private complaint local judicial magistrate கோர்ட்ல. ஸோ அந்த நடவடிக்கை கண்டிப்பா மக்களை வந்து ஊக்கம் கொடுக்க போறோம். ரெண்டாவது, இந்த முப்பது வருஷமா முப்பது வருஷமா இருக்கிற கதை இருக்கு பாருங்க. தயவு செய்து ப்ளீஸ் இது இந்த நெரட்டிவை மாத்துங்க. நான் நம்பிட்டு ஒருத்தனுக்கு என் வீடை வந்து வாடகைக்கு கொடுக்குறேன், நம்பிட்டு வாடகைக்கு கொடுத்தேன், அவன் வீடை உடைச்சிட்டு இருக்கானா நீ எதுக்கு கொடுத்த கேட்க முடியுமா? அடுத்த நடவடிக்கை தான் கேட்க முடியும். நீ என்ன பண்ண போற, அவனை அதை நிறுத்துறதுக்கு என்ன பண்ண போறோம், அதை சரி பண்றதுக்கு என்ன பண்ண போறோம், அவங்க கிட்ட எவ்வளவு நஷ்டீடு வாங்க போறோம், அவன் மேல எவ்வளவு கிரிமினல் ப்ராசிக்யூஷன் எடுக்க போறோம், அது வேணா கேளுங்க. அது சொல்றோம். எதுக்காக கொடுத்தீங்க எதுக்காக கொடுத்தீங்க, நாங்க கூமாளிங்க, நாங்க நம்பி கொடுத்துட்டோம். நம்பிக்கை வச்சா தப்பா? அரசாங்கத்து மேல மக்கள் நம்புறாங்க, நல்லது செய்வேன்னு நம்புறாங்க. இப்போ இந்த வீடியோல, இப்போ இந்த ரீசெண்டா வந்த வீடியோல எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு வாட்டருங்கிறான். வாட்டர் ஸ்வீட்டா இருக்கா? என்னங்க இது? கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம தண்ணி பரவாயில்லன்னு சொல்ல கூட பரவாயில்ல, எவ்வளவு ஸ்வீட்டா இருக்குங்கிறான். அப்ப ஸ்வீட்டா இருக்கிற வாட்டர் என்னத்த சொல்றது நம்ம இவ்வளோ? அதனால இது இந்த நரேட்டிவ் மாத்தி ஆகணும். கண்டினியூஸா தான் கேட்டுட்டு இருக்காங்க நிறைய டிபேட்ஸ்ல. தேர்ட்டி இயர்ஸா இருக்கா, நீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க? ஆமாங்க, என்ன பண்ணோம்? சேலம் ஸ்டீல் பிளான்ட் நாற்பது வருஷம் முன்னாடி சேலத்துல கொடுத்தோம் நாங்க, நல்லா வரும்ட்டு கூடங்குளம் மண்ணுல வந்தது.
கூடங்குளம் நோய்.
இது நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு, தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அன்னைக்கு முட்டாள்தனம் பண்ணியாச்சு, இன்னைக்கு பண்ண முடியுமா திரும்பவும்? அன்னைக்கு ஏரியெல்லாம் தூத்து விட்டீங்க, இன்னைக்கு தூத்து காட்டுங்க பார்க்கலாம். ஏரியெல்லாம் மூடினாங்கல்ல, அரசாங்கம் தான் மூடுச்சு, இன்னைக்கு மூடி காட்டுங்க பார்க்கலாம். ஒரு மெடிக்கல் டாக்டர் டீம் வரல. மக்கள் கண்டினியூஸா சொல்லிட்டு இருந்தாங்க, கண்ணெரியுது, குழந்தைங்க பாதிப்பு இருக்கு, வயிற்று இருக்கு. ஆறு நாள் கழிச்சு கூட கேட்டேன், இந்த அக்கா தான் பார்த்தேன், அந்த லைவ் வீடியோ போட்டிருந்தேன் ஃபேஸ்புக்ல.
எரிச்சல். நான் சொன்னேன், நிறைய டாக்டர் எல்லாம் நான் கேட்டிருந்தேன், எங்கள் ஊருக்கு வந்து மருத்துவ வசதி வேணும், எங்களை வந்து இதுமாரி பொதுவாக, அதாவது கவர்மெண்ட் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டோம், பொதுவாக தன்னார்வலர் இருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களை காப்பாற்றுங்க, இதுமாரி இருக்குது எங்களுக்கு. அந்த ஆயிலில் அந்த முகர்ந்ததுனால ஒரு மாதிரி தொண்டையில் அப்படியே ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி எரிச்சல் மாதிரி இருந்துச்சு.
இது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும் உங்களுக்கு.
நான் இவங்க வந்தாங்க, இவங்கள்ட்ட நான் சொல்லி நான் கேட்டேன். ஆனால் இது வரைக்கும் கவர்மெண்ட்டும் வந்து எங்களை பார்க்கல, மற்றவங்களும் வந்து எங்களை பார்க்கவே கிடையாது.
பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் வந்து கலெக்டருக்கும் முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார். அது ரிலேட்டடாக வந்து பல்வேறு முறைகள் பேச்சுவார்த்தைகள் நடந்து அது தோல்வி அடைஞ்சிருக்கு. இது தொடர்பாக இவங்களை கைது செய்ததுக்கு அப்புறமேலு நீதிமன்றத்திலேயே நீதிபதி வந்து ஏன் உங்க பேர்ல நெக்லிஜென்ஸ் கேஸ் போடாம இவங்க பேர்ல வழக்கு போட்டிருக்காங்கன்னு கேள்வியே கேட்டார். பாரதிதாசன் என்கின்ற நீதிபதி மதுரை பெஞ்சில் கேள்வியே கேட்கிறார். கடந்த முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு அவர் பெஞ்சில் வந்து இந்த பெயில் வந்து ஜெயராமனுக்கான பெயில் வருது. அந்த பெயிலில் வந்து அவங்க இன்டர்வியூனர் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த இன்டர்வியூனர் பெட்டிஷனில் உனக்கு என்ன ரைட் இருக்கு, நீ தான் வயலேட்டரு, வயலேட்டருக்கு எதிராக வந்து வழக்கு போடல, அப்போ இவங்களுக்கு எதிராக வழக்கு போட்டிருக்காங்கன்றதை வந்து நீதிமன்றமே சுட்டி காட்டி இருக்கிறது. நாங்கள் நீதிமன்றத்தை கதவை தட்டுவதற்கும் தயாராக இருக்கிறோம். இதில் வந்து இவர் வந்து குறிப்பிட்டது மாதிரி வாட்டர் பொல்யூஷன் மட்டும் அங்கே நடக்கலை, land pollution, water pollution, air pollution எல்லாம் இருக்குது.
அதான் சொல்லிட்டாங்க சார், அதை சொல்லிட்டாங்க.
ஆ
இப்போ அடுத்த கட்டம் நீங்க ஏன் நீதிமன்றத்துக்கு ஏன் இது வரையும் நீங்க போகலன்றது
நீதி நீதிமன்றங்களுக்கு போகிறோம்.
நீதி இல்லை
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்,
நீதிமன்றங்களுக்கு.
இல்லை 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 இல்லை
நான் சொல்லிடுறேன். சார் இருங்க. இல்ல இல்ல, நான் அந்த வழக்கு போட்டிருக்கிறதுனால தான் சொல்றோம். ஆ? நீங்க செய்திகள்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே பதிவு செஞ்சிருப்பீங்க. போன வாரத்தில் அட்மிட் ஆயிரு, நோட்டீஸ் ஆயிருக்கு, ஒரு ரெண்டு வாரத்தில் போய் திரும்ப வரும்.
இல்லை இன்னொரு விஷயம்
அதாவது அங்க வந்து அந்த திட்டம் அவங்க ஆரம்பிச்சதே வந்து நிறைய முறைகேடுகளோட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு வழக்கு போட்டிருக்கோங்க. தோழமை சக்தி தான் நாங்க போட்டிருக்கோம்.
இல்லை, என்ஜிடியில் கேஸ் வழக்கு போடப்பட்டிருக்குது. என்ஜிடியில் வழக்கு வந்து தாக்கல் இது பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயங்கள் நான் வழக்கு போடணும் நீங்கள் வழக்கு போடணுன்றது இல்லை. இது வந்து ஏதோ ஒரு தனிநபருக்கும் இன்னொரு நிறுவனத்துக்கும் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஒட்டுமொத்த காவேரி டெல்டாவில் அவங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த பொல்யூஷன்ன்றது ஒட்டுமொத்த நீர் ஆதாரத்தை கெடுத்திருக்கிறது. அது வந்து ஒரு ஸ்டேட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை சார்.
நீங்க பிஎல்லாவே போடலாமே.
நாங்கள் போடுறத விட நீங்க கேளுங்களேன், ஏன் அந்த ஸ்டேட்டுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்றதை பற்றியான விஷயங்கள் வந்து நீங்க யோசிக்கல. நீங்க எங்களை வந்து கேள்வி கேட்குறீங்க. இப்போ இதுக்கு வழக்கு போட்டிருக்கிறோம். இந்த வழக்குல ஒன் தேர்ட்டி த்ரீல வந்து ஒரு ஆர்டிஓ வந்து ப்ரொசீடிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா நாங்கள் வழக்கு கொடுத்துருக்குறோம். ஆர்டிஓ வந்து தயாரா இல்லை, அவங்களோட கைக்கூலியா இருக்கிறாரு. கலெக்டரும் ஆர்டிஓவும் கைக்கூலியா இருக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த ப்ரொசீடிங்ஸை தயார் பண்ண தயாரா இல்லை. அதனால நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கவும் செஞ்சிருக்கோம்.
சரி, இப்போ
சார், இப்போ அவங்க நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல இருந்தே நாங்க ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ திடீர்னு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு
Sir, sorry sorry to say, nineteen fifty ஃபோர்லலாம் அங்கே எதுவுமே கிடையாது. இவங்க வந்தது வந்து டூ தௌசண்ட் ஒன்ல தான் வராங்க. அவங்களுடைய குத்தகை காலமும் முடிந்து விட்டது. குத்தகை காலத்துக்கு பின்பும் அவர்கள் அந்த இடங்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த பயன்படுத்துவதற்கு அவங்க குத்தகையை ரினியூவல் கூட பண்ணலை, குத்தகையை ரெனியூவல் கூட பண்ணலை. இதெல்லாம் இவங்க கேள்வி கேட்குறாங்கங்கும் போது இன்னைக்கு பெட்ரோகெமிக்கலுடைய கேபிட்டல் எவ்வளோ பெருசுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பத்திரிகையாளர்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் இன்னைக்கு பெட்ரோகெமிக்கல்ல இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுடைய பங்கும் இன்னைக்கு ஓஎன்ஜிசியோட வருமானமும் என்னன்னு தெரியும். ஓஎன்ஜிசி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனாங்க, அதுக்கெல்லாம் நீங்களும் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன். அது வந்து இங்கே நடக்கலை. எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கான இடமா இது வந்து பார்க்குறோம். உங்களுடைய இடத்துல நாங்கள் வந்து சந்திக்க வந்தோம். அவங்க வந்து பெரிய இடத்துல நடத்துகிறாங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக இல்லை. எங்களுடைய ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி தான் நாங்கள் வந்து இந்த விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
சார், இப்போ அந்த பிரஸ் மீட்லயே
ஐயா, நீங்க அதெல்லாம் வேணாம். குத்தகை வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்க. குத்தகை எதுல எடுத்திருக்காங்க?
குத்தகை என்பது அரசும் அந்த லேண்ட் அக்விசிஷன்ல அவங்க வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனோட அவங்களுடைய டெனன்சி பீரியடே முடிஞ்சு போச்சு.
Land belongs to whom?
Land belongs to private persons, private persons.
Private.
அது போல எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க பிரைவேட் பர்சன்?
அது வந்து அந்த பகுதி முழுக்க அவங்க கொலா போறதுக்கு முழுக்க அதுதான் வாங்கியிருக்காங்க.
இப்ப அன்னைக்கு நீங்க வந்து அந்த அந்த இடத்த நீங்க அந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க லீஸுக்கு.
ஆமா,
இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா எப்படி அது?
இல்ல இல்ல, நீங்க உங்க கேள்வி மிக சரியானது. ஆனா அதுல நீங்க நில்லுங்க சார்,
இல்ல, ஒண்ணு கேக்குறேன், இன்னொன்னு கே சொல்றேன் கேளுங்க. மேடம் சொல்லும் போது, கஸ்தூரி வந்து சொல்லும் போது சொன்னாங்க, தரமில்லாத குழாயை போட்டு அது வந்து லீக் ஆகுதுன்றாங்க.
நான் முடிச்சிடுறேன்.
கொஞ்சம் இருங்க, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஆ கேள்வியா கேளுங்க.
கேளுங்க சார், நாங்க சொல்றோம் சார்.
கேள்வி கேட்கிறாங்க, கேளுங்க சார்,
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
கொஞ்சம்
சார்,
பதில் சொல்லுங்க.
நீங்க கொஞ்சம் சார், நீங்க சொல்ல வேணாம். அவங்க நித்யானந்தம் உட்கார சொல்லுங்க.
கோவப்பட்டாங்க.
இங்க நீங்க ஏந்து வாங்க.
இல்ல ஐயா, நீங்க கேள்வி கேளுங்க, நீங்க கேளுங்க.
கேளுங்க சார், நாங்க சொல்றோம்.
அவங்க கஸ்தூரி சொன்னாங்க, அந்த குழா வந்து தரமில்லாத குழா, அதனால ஓட்ட விழுந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அப்ப தரமான குழாயை போட்டாக்க அக்செப்ட் பண்ணுவீங்களா கதிராமங்கலத்துல இருக்கிறவங்க?
பண்ண மாட்டோம் சார்.
நீங்க கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன்.
மக்களுக்கு பாதிப்பு வர எந்த செயலையும் கவர்மெண்ட் செய்யக்கூடாது சார்.
நாங்க வந்து
நாங்க சாகணும்னு நினைக்கிறீங்களா, வாழணும்னு நினைக்கிறீங்களா?
அப்ப அன்னைக்கு ஏன் நீங்க அன்னைக்கு ஏன் லீஸு கொடுத்தீங்க நீங்க?
அன்னைக்கு எப்படி சார் சொல்ல முடியும்?
ஐயா, ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
அன்னைக்கு நீங்க லீஸு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு அவங்க வந்து
பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லணும். பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் சார் பேச
சார்
செய்யறாங்க அந்த மாதிரி.
முடியும்.
சார், ஒரு விஷயம், ஒரு காலத்துல என்னுடைய
எல்லாருமே
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, அவங்க சொல்றாங்க,
இக்னஸ்
கேள்வி சார்.
பாதிக்கப்பட்டவங்க சொல்றாங்க.
இருங்க.
சார், டிஃபென்ஸ் லாயர் என்ன வேணாலும் பேசலாம் சார்.
சார், அன்னைக்கு வந்து யாருமே இந்த மண்ணெண்ணெய் எடுத்தாலோ ஓஎன்ஜிசி நிறுவனத்தால இதுல பாதிப்பு வரும் அப்படின்னு யாருமே சொல்லல.
பாதிப்பு
மக்களுக்கு எந்த தகவலுமே கொடுக்கல. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, ஒரு இடத்த பிடிச்சி அவங்க போட்டாங்க, இங்க இருக்க ஆயில் சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் பணம் கொடுக்குறாங்க. பைப்பு அந்த இடத்துல மட்டும்தான் சார் ஆயில் எடுக்கிறீங்களா? சுத்தி உள்ள எல்லா இடத்துக்கும் தானே சார் போகுது. மூணு கிலோமீட்டர் வரைக்கும் போகுதுங்கிறீங்க. மூணு கிலோமீட்டர்ல என் வீடு இருக்கும், இன்னொருத்தர் வீடு இருக்கும், எல்லாருமே அங்கதான் வசிக்கிறோம். அப்ப எல்லா மக்களுக்கும் தான் அந்த பாதிப்பு. ஒட்டுமொத்தமா இந்த கதிராமங்கலம்னா அதை சுத்தி உள்ள அத்தனை கிராமமுமே பாதிக்கும்.
இன்னொரு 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 விஷயம், இன்னும் ஒரே விஷயம் சொல்லிடுறேன் நான்.
இந்த வெளியில தெரியலன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எந்த பிரச்சனையும் வராது சார்.
சொல்லுங்க நித்யானந்தம்.
கொஞ்சம் கொஞ்சமா அதோட பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க சொல்றோம். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல தண்ணி சூப்பரா இருந்துச்சு, இளநீர் மாதிரி இருக்கும். இப்ப எப்படி இருக்குன்னா அழுக்கு சாக்கடை தண்ணி வேற இருக்கு சார், காவி தண்ணி வேற இருக்கு. நீங்களாம் அதை குடிக்க மாட்டீங்க. நீங்களாம் எங்க ஊருக்கு வாங்க, நாங்க புடிச்சு காமிக்கிறோம். அதை நீங்க குடிக்க முடியுமா? இதை குடிப்பீங்களா? உங்க குழந்தைங்கெல்லாம் குடிப்பீங்களான்னு எங்க எங்களை நினைச்சு பாருங்க சார். நாங்கெல்லாம் வேதனையில இருக்கிறோம் சார். எங்க பிள்ளைங்கெல்லாம் எப்படி வாழ்வாங்கன்னு தெரியல.
ஒரே ஒரு.
எங்க குழந்தைங்க சொல்றாங்க சார், என்ன சொல்றாங்க, எம்மா நீங்கெல்லாம் வாழ்ந்துட்டீங்க, நாங்கெல்லாம் வாழ வேணாமா, எங்களுக்கு சாப்பாடு கூட தேவையில்லாமா, போராடி இந்த ஓஎன்சி பைப்பை இதுல இருந்து ரிமூவ் பண்ணுங்கம்மான்னு கேக்குறாங்க சார். எங்க குழந்தைங்களாம் எங்களை சாப்பாடு கூட கேட்கல சார். நீங்க போராட்டத்துக்கு போலியாம்மா, காலையில எழுந்தோடனே கேக்குறாங்க சார், போராட்டத்துக்கு போங்கம்மா, எங்களை காப்பாத்துங்கம்மா, நாங்களும் நிம்மதியா வாழணுமா, சுதந்திரம் சுதந்திரங்கிறாங்க, எங்களுக்கு சுதந்திரம் கிடையாதம்மா, நாங்க இப்படியே மடிஞ்சிருந்த வேண்டியதான். எங்க குழந்தைங்க தெருவுல நிறைய குழந்தைங்களுக்கு பிரச்சனை சார்.